நான் கல்லூரிக்கு போகல, பட்டப்படிப்பு எதுவும் படிக்கலை, வெறும் பள்ளி படிப்பை மட்டும்தான் முடிச்சிருக்கேன். ஆனால் வீட்டிலிருந்து தான் எனக்கு சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது, எனக்கு திறமை இருக்குது அப்படின்ற பெண்கள் இந்த பதிவை கட்டாயம் பார்க்கலாம். வீட்டிலிருந்தே சம்பாதிக்கிறதுக்கு, அதாவது அதிகம் படிக்காத பெண்கள் வீட்டிலிருந்து சம்பாதிக்கக்கூடிய 10 தொழிலை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். காப்பியாவின் குரலாய் வாய்ஸ் ஆஃப் காப்பியா. இன்றைய சூழ்நிலையில் பெண்கள் வீட்டிலிருந்தே சம்பாதிக்கிறதுக்கு பெண்களுக்கு அடிப்படையான சில அறிவு கூர்மை இருக்கணும். என்னென்னா, ஒரு ஸ்மார்ட் ஃபோன் பயன்பாடு கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்ம எந்த தொழில் செய்தாலுமே நாம் இந்த தொழில் செய்கிறோம் அப்படின்றது மக்களுக்கு தெரிவிக்கணும் முதல்ல. அதை தெரிவிக்கிறதுக்கு நமக்கு ஒரு வாட்ஸ்அப் குழுவோ ஒரு ஃபேஸ்புக்லேயோ நாம் இயங்கணும். அதனால் கண்டிப்பாக நமக்கு ஒரு ஸ்மார்ட் ஃபோன் பயன்பாடு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இன்னொன்று, ஸ்மார்ட் ஃபோன் கண்டிப்பாக நாம் வச்சுருக்கணும். அதுதான் முதல்ல நாம் செய்யணும். நாம் எந்த தொழில் செய்தாலுமே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட நாம் அதை முதல்ல அறிவிக்கணும். நான் வந்து இந்த மாதிரி செய்கிறேன், நான் ஒரு மசாலா பொடி விற்கிறேன், நான் இந்த மாதிரி உணவு தயாரித்து விற்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட இருந்தால் சொல்லுங்கள். அந்த மாதிரி நமக்கு பழக்கமானவங்கள்ட்ட முதல்ல அறிமுகப்படுத்திக்கிட்டு அவர்கள் மூலமாக தான் அடுத்தடுத்து வந்து நம்மளுடைய பிஸ்னஸை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும். ஏன்னா நாம் கடை பிடிக்க போகிறது கிடையாது, அட்வர்டைஸ்மெண்ட் பெருசாக பண்ண போகிறது கிடையாது. வீட்டிலிருந்து ஒரு பெண் என்ன வேலை செய்யலாம், இல்லைன்னா பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிட்டு சாயந்தரம் பிள்ளைகள் வீட்டுக்கு வர நேரத்திற்குள் அந்த ஒரு 5 மணி 6 மணி நேரத்திற்குள்ளே நாம் நம்மளுடைய வேலையை வெளியே போய் செய்கிறதா இருந்தாலும் எப்படியெல்லாம் செய்யலாம், அதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அந்த மாதிரி ஒரு 10 தொழில்களை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். முதல் பதிவாக தையல். தையல் மற்றும் கை வேலைப்பாடுகள். தையல் தெரிஞ்சவங்க கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஒரு தையல் மிஷினை வாங்கி போட்டு தைச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி கை வேலைப்பாடுகள். இன்றைக்கி கை வேலைப்பாடுகள் அதிகமாக வந்து இந்த எம்ப்ராய்டரி ஒர்க்கு, இந்த மாதிரி பட்டு சேலையில் இந்த குஞ்சலம் கட்டி தர்றது, இந்த பேஸ்டிங் ஒர்க், கல் ஒட்டுறது, சின்ன சின்ன வேலைகள், ஒட்டுதல் வேலை துணிகள், அதெல்லாம் செய்யலாம். ரெண்டாவதாக குழந்தை பராமரிப்பு. ஒரு வீட்டில் கணவன் மனைவி அதிகமாக சம்பாதிக்கக்கூடியவங்க ரெண்டு பேருமே வேலை பார்க்கும் பட்சத்தில் குழந்தை பராமரிப்பு ரொம்பவே முக்கியமாக இருக்குது. அவங்க வந்து குழந்தை பராமரிப்புக்கு நல்ல வருமானத்தை தராங்க, சம்பளம் தராங்க. அந்த மாதிரி இடத்துல நம்பிக்கையான மனிதர்களில் தான் அவங்க தேடுறாங்க, அஃபிஷியலாக போக விரும்பலை. அந்த மாதிரி இடத்துல குழந்தை பராமரிப்பு திறன் நம்மக்கிட்ட இருக்குமா இருந்தால் அந்த மாதிரி பெண்கள் தாராளமாக இந்த மாதிரி ஒரு 2-3 குழந்தைகளை மட்டுமே பார்த்துக்கலாம். அவங்க வீட்டில் போய் பார்த்துக்கிறதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், இல்லை நம்ம இடத்துல வந்து பார்த்துக்கிறதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், நல்ல வருமானம் கிடைக்கும். மூன்றாவது முதியோர் பராமரிப்பு. முதியோர் பராமரிப்புன்றது வந்து எனக்கு பெரிய அளவுலலாம் அவங்க கேட்கலை. அவங்க அதிகமாக கேட்கறது அந்த தனிமையை போக்கி அவங்க கூட நேரம் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும், ஒரு கதை சொல்லணும், அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பேசணும், அவங்களோட இளமை கால நினைவுகளை பகிர்ந்துக்கணும், அவங்க கூட ஒரு வாக்கிங் போகணும், இந்த மாதிரி விஷயங்களை தான் அவங்க கேட்குறாங்க. அப்போ முதியோர்கள் இடத்துல உங்களால் அன்பாக பேசி பழகி ஒரு சகிப்புத்தன்மை உங்களுக்கு இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் முதியோர் பராமரிப்பை நீங்கள் தாராளமாக கை எடுத்துக்கலாம். அதுவும் ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்கும். அதே மாதிரி நாய்கள் பராமரிப்பு. இந்த நாய்கள் பராமரிப்பு ஆண்கள் தான் செய்யணும்னு இல்லை, பெண்களும் தாராளமாக செய்யலாம். நாய்களை குளிப்பாட்டுறது, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறது, இல்லை அது வாக்கிங், தினம் 1 மணி நேரம் வாக்கிங் கூட்டிகிட்டு போகணுன்னா கூட்டிகிட்டு போகிறது. அதே மாதிரி நிறைய பேர் ஊருக்கு போகிறாங்க, டூருக்கு போகிறாங்க, அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போகிறாங்கன்னா அவங்க நாயை பார்த்துக்கிறதுக்கு ஒரு 3 நாளைக்கு 4 நாளைக்கு பார்த்துக்கிறதுக்கு ஆள் தேவைப்படுது, இடம் தேவைப்படுது. இந்த மாதிரி வேலைக்குமே நமக்கு ஒரு நல்ல வருமானம் கிடைக்கும். வந்து இட்லி மாவு விற்பனை நம்ம எல்லாருக்கும் தெரியும் இன்றைக்கி இட்லி மாவு விற்பனை எவ்வளோ பெரிய அளவில் இருக்குதுன்ட்டு. அதே வந்துட்டு மற்ற பிராண்டடு கடைகள் எப்படி அதில் ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் சேர்த்து தான் இன்றைக்கி விற்பனை செய்கிறாங்க. அதே வீட்டில் ஆட்டி விற்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு இருக்குது. ஏன்னா அவங்க எந்த கலப்படமும் இல்லாமல் நல்ல விதத்தில் ஆட்டி தராங்க. அன்னன்னைக்கு மாவு அன்னன்னைக்கு விற்பனை செய்கிறாங்க. நீங்கள் ஸ்டார்டிங்கில் உங்கள் வீட்டில் இருக்க கிரைண்டர்லேயே ஒரு 2 கிலோ 5 கிலோ மாவு ஆட்டி ஆரம்பத்தில் ஆரம்பிங்க. விற்றா மக்களுக்கு, இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு, அந்த மாதிரி லெவலில் ஆரம்பித்து அதுக்கப்புறமா மேலும் மேலும் நீங்கள் கொண்டு போகலாம். ஆறாவதாக பூ கட்டி கொடுத்தல். பூ வாங்கிட்டு வந்து கட்டி நம்ம வீட்டிலே கட்டி நம்ம இடத்துல வந்து வாங்குற மாதிரியும் பார்க்கலாம். இல்லை வெறுமனே பூ கட்டி மட்டும் கொடுக்கறது. 1 கிலோ மல்லிப்பூ கட்டி கொடுத்தா 40 ரூபா 50 ரூபா தராங்க. அந்த மாதிரி இடங்கள்ல இது வந்து எந்த ஏரியாவுக்கு நீங்கள் இருக்கிற ஏரியா கோயில் சார்ந்தது, அந்த பூ சம்மந்தப்பட்ட வேலை சார்ந்ததுன்னா இந்த மாதிரி வேலைகளை வீட்டில் இருந்தே தாராளமாக செய்யலாம். இந்த மாதிரி வீட்டில் இருந்தே அந்தந்த இயற்கைக்கு அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்குது. அதில் இந்த மாதிரி பூ கட்டி கொடுக்குறதும் ஒன்று. நம்ம ஏழாவதாக பார்க்குறது டியூஷன். நான் 12வது வரைக்கும் தான் படிச்சிருக்கேன், மேற்கொண்டு படிக்க எனக்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் நான் நல்லா படிப்பேன் அப்படின்ற பெண்கள் வந்து உங்களுடைய நாலேஜை வேஸ்ட் பண்ணாமல் உங்கள் வீட்டில் இந்த சின்ன பிள்ளைகளுக்கு டியூஷன் எடுக்கலாம். அதில் வெறுமனே படிங்க அப்படின்னு சொல்லாமல் கையெழுத்தை மாற்றுறது, அவங்களுக்கு வாசிக்கும் திறனை கொண்டு வர்றது, கதை சொல்லும் திறனை கொண்டு வர்றது, இந்த மாதிரி தனித்திறமையை உருவாக்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட நிறைய பிள்ளைகள் வந்து சேருவாங்க. அப்போ அந்த டியூஷன் எடுக்கிற முறையுமே நாம் ஒரு வித்தியாசமாக கொண்டு போகணும். அப்படி இருந்தால் நீங்கள் அதில் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம். எட்டாவதாக இந்த மசாலா பொடி தயாரித்தல் எல்லாருக்கும் தெரியும். ஒரு இட்லி பொடி, சாம்பார் பொடி, ஒரு ரசப்பொடி, பேசிக்காக என்ன பொடி வீட்டில் தேவை, ஒரு 50 கிராம் 100 கிராம், ஒரு 5000 ரூபாய் முதலீடு போட முடியும் என்னால் அப்படின்ற பெண்கள் தாராளமாக ஒரு 10 வகை பொடிகளை மட்டுமே செய்து ஹோம்மேடுக்கு ஒரு தனி மதிப்பு இருக்குது என்றைக்குமே. அக்கம் பக்கத்தில் நீங்கள் விற்பனை செய்யலாம். ஒரு 50 கிராம் பொடி பேக்கெட்லேருந்து ஆரம்பிங்க. இதெல்லாம் யாரும் அதிகமாக வந்து வாங்க போகிறதில்ல. ஒரு 50 கிராம் 100 கிராம் பேக்கெட்லேருந்து ஆரம்பித்து நாம் இதை செய்யலாம். இதுவே வந்து ஒரு நல்ல வரவேற்பு கிடைக்கும். உங்கள் பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடத்துலேயும் ஆசிரியர்களிடத்தில் விற்கலாம். அடுத்து உடல் உழைப்பாக நாம் செய்யக்கூடிய வேலை. அது என்ன உடல் உழைப்பு அப்படின்னா, இப்போ வயதானவர்கள் இருப்பாங்க, நோய்வாய்ப்பட்டவர்கள் இருப்பாங்க, பென்ஷனர்ஸ், அவங்களால முடியாமல் இருப்பாங்க, துணை இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்காக கடைக்கு போயிட்டு வர்றது, ஒரு பில் கட்டி கொடுக்கறது, அவங்களுக்கு தேவையான சில வேலைகளை செய்கிறது, அவங்க கூட உட்காந்து பேசுகிறது, அந்த மாதிரி கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அவங்கக்கிட்ட. அதற்காக அவங்க ஒரு சம்பளத்தை நமக்கு தருவாங்க. அவங்க போக முடியாத இடத்துக்கு நாம் போய் அவங்களுக்கான வேலையை செய்ய போகிறோம். இதற்கு வந்து இன்றைக்கி நிறைய பேர் வந்து ஆள் தேடுறாங்க. அதுலேயும் வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதுலேயும் நல்ல வருமானம் கிடைக்கும்.
கடைசியாக 10வதாக சொல்கிறது உணவு விற்பனை. இன்றைக்கி வெளியூரில் போய் தங்கி வேலை பார்க்குற ஆண் பெண் இருக்கிறாங்க. வீட்டு சாப்பாடுக்கு ஏங்குறவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. உடல் ரீதியாகவும் அது நல்லது. அந்த மாதிரி நல்ல கைப்பக்குவமாக நல்ல பொருட்களை வச்சு சமைச்சு ஒரு 10 பேருக்கு நீங்கள் உணவு கொடுத்தா போதும். காலையில் டிஃபன் மட்டும் இந்த இடத்துல கிடைக்கும், இல்லை இரவு உணவு மட்டும் கிடைக்கும், இல்லை மதிய உணவு மட்டும் கிடைக்கும் அப்படின்னா உங்கள் வீட்டு வழியாக போகிற ஒரு கல்லூரி பிள்ளைகளோ இல்லை வேலைக்கு போகிறவர்களோ வந்து வாங்குவாங்க. நீங்கள் பாக்ஸில் போட்டு ரெடியாக வச்சுருங்க. ஒரு பாக்ஸ் இவ்வளோ ரூபா, உடனே எடுத்து டெலிவரி பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து 10 பேக்கெட் தான் கிடைக்கும், இந்த இடத்துல 20 பேக்கெட் தான் கிடைக்கும்னா முதல்ல வரவங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி உங்களால் வீட்டில் இருந்து எவ்வளோ செய்ய முடியுமோ அதை மட்டுமே செய்து விற்பனை செய்யலாம். இது வந்து ஒரு நல்ல சேவையும் கூட, நல்ல வருமானமும் கிடைக்கும். இந்த மாதிரி தொழிலெல்லாம் நாம் செய்கிறதுக்கு முதல்ல நமக்கு வந்துட்டு ஒரு எந்தூசியாசம், அதாவது ஒரு ஈடுபாடு வேணும். நான் கண்டிப்பாக சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வு வேண்டும். அப்படி இருந்தால் தான் நாம் ஒரு ஒரு முயற்சியும் எடுக்க முடியும். முயற்சி எடுக்காமல் நான் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுல மட்டும் எந்த பயனும் வராது. எந்த பெண்ணாக இருந்தாலும் அவங்க முன்னேறதுக்கு அவங்க தான் முதல்ல பாடுபடணும். மற்றவங்க நம்மளை முன்னேற்றிடுவாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. நாம் வந்துட்டு ஒரு படி முன்னே எடுத்து வச்சா நம்ம குடும்பத்தாரும் நமக்கு வந்து உழைக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து முயற்சி செய்து ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க. அடுத்தடுத்து உங்களுக்கான வெற்றி உங்களை தேடியே வரும். இதில் சொன்ன வேலைகள் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இருக்குது. அதை வேறு பதிவில் கூட நான் போடுறேன். அடுத்த பதிவில் படித்த பெண்கள் வீட்டில் இருந்தபடி என்ன வேலைகள் செய்யலாம் அப்படின்றத பற்றி நாம் போட போகிறோம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கு, பயனாக இருக்குது அப்படின்னா வாய்ஸ் ஆஃப் காப்பியாவுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி.